வணக்கம். குவிகம் வழங்கும் குவிகம் சொலவடை எபிசோட் 7. வழங்குபவர்கள் பாஸ்கர்,
கிரிஜா. ஏங்க, பேப்பரில் வர நியூஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு சொலவடை தாங்க ஞாபகத்துக்கு வருது.
எந்த சொலவடை?
அது உழைச்சி பழைக்கிறவன் 1 கோடி, ஏச்சி பழைக்கிறவனுக்கு 7 கோடி.
ஆமா ஆமா, இப்பெல்லாம் நேர்மையா இருக்கிறவங்க குறைஞ்சு தானே போயிட்டாங்க. எனக்கும் ஒரு சொலவடை ஞாபகம் வருது, சொல்லவா?
ஆ, சொல்லுங்களேன்.
உழக்குக்குள்ள கிழக்கா மேக்கா உருண்டுகிட்டு கிடக்கேன்.
ஓ, இதுக்கு என்னங்க அர்த்தம்?
குடும்ப வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம்னு சொல்ல வர சொலவடை இது. நம்ம அரிசி பானையில உழக்கு இருக்குல்ல, அந்த உழக்குக்குள்ள அரிசி அல்லாடுற மாதிரி வாழ்க்கை இருக்குன்னு அறுத்துக்கிட்டா எப்படி? அது மாதிரி தான்.
ஆ, கஷ்டத்தை கூட இவ்வளவு அழகாக சொல்ல முடியுமா? நல்லா தாங்க இருக்கு.
அட ஆமா. வணக்கம். குவிகம் வழங்கும் குவிகம் சொலவடை எபிசோட் 7. வழங்குபவர்கள் பாஸ்கர்,
கிரிஜா. ஏங்க, பேப்பரில் வர நியூஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு சொலவடை தாங்க ஞாபகத்துக்கு வருது.
எந்த சொலவடை?
அது உழைச்சி பழைக்கிறவன் 1 கோடி, ஏச்சி பழைக்கிறவனுக்கு 7 கோடி.
ஆமா ஆமா, இப்பெல்லாம் நேர்மையா இருக்கிறவங்க குறைஞ்சு தானே போயிட்டாங்க. எனக்கும் ஒரு சொலவடை ஞாபகம் வருது, சொல்லவா?
ஆ, சொல்லுங்களேன்.
உழக்குக்குள்ள கிழக்கா மேக்கா உருண்டுகிட்டு கிடக்கேன்.
ஓ, இதுக்கு என்னங்க அர்த்தம்?
குடும்ப வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம்னு சொல்ல வர சொலவடை இது. நம்ம அரிசி பானையில உழக்கு இருக்குல்ல, அந்த உழக்குக்குள்ள அரிசி அல்லாடுற மாதிரி வாழ்க்கை இருக்குன்னு அறுத்துக்கிட்டா எப்படி? அது மாதிரி தான்.
ஆ, கஷ்டத்தை கூட இவ்வளவு அழகாக சொல்ல முடியுமா? நல்லா தாங்க இருக்கு.
அட ஆமா.